ி நாக கை மல்லிதே நாக கை மல்லியம் சொல்லு தரிக জয় পুরুষোত্তম জয় পীতাম্বরা জয় পুরুষোত্তম জ পীতাম্বরা করু ஜெய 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 பீதம்பரா லனி ஜயபபோோோோோத்தம்ம ஜய தர்மமு ஜருலனிதியருங்க து நி

கலி நம கோவிந்த ஷமோ கேசவ ശരണമോ ഗോവിന്ദ ശരണമോ കേശവ ശരണു ശരണു ശ്രീ ജനാദന ശരണമോ ഗോവിന്ദ ശരണമോ കേശവ ശരണു ശരണു ശ്രീ ജനാദന പരമു മിരുങ്ങുന്നു ிங்க பரம்ருங்க பக்தி எருங்கணும் நிரதம நகதி நீ தாசியமி பரம் மிருங்க பக்தி மிருங்கணும் நிரதம நகதி நீதாசியமி Кай вольным толута не варить. நமோ நாராயண நமோ லக்ஷ்மீப நம பண்டரிக்க நயன நமோ நாராயண நமோ லக்ஷ்மீப நம புண்டரிக்க അമിത ശ്രീ വെങ്കട ദീപ ഇതേന ശ്രീ വെങ്കട ദീപ ഇതേന കമമെല്ല അമിത ശ്രീ വെങ്കട ദീപ ഇതേ